liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அனைத்து அரசியல் தலைவர்களும் வந்து ஜாமீன்ல வெளிவந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா senthilbalaji அவர்களுக்கு மட்டும் இன்னும் ஜாமீன் வழங்காம இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்ன காரணமாக
அரசியல் பின்புலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அரசியல் பின்புலம் தான் எல்லாத்தையும் கொடுக்குறாங்கன்னா, அது வந்து ஆளுங்கட்சியில் இருந்தவர், ஒரு மந்திரியாக இருந்தவர், அவர் மேலே ஒரு இது எடுத்திருக்காங்க. இது மேலே பிஜேபியோட கவர்மெண்டோட அடக்குமுறையாக இருக்கலாம், அதாக இருக்கலாம் சம்திங்.
தமிழக அரசில், தமிழ்நாட்டு அரசில், அரசாங்கத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உள்ள அரசில் senthilbalaji அவர்கள் அமைச்சராக இருக்கிறார், இருந்தார். மத்திய அரசின் பழிவாங்கு போக்கும் காரணமாக திமுகவை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில், திமுகவுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் senthilbalaji அவர்கள் மீது பொய் வழக்கு சுமத்தி அவரை அமலாக்கத்துறை விசாரணை என்ற பெயரில் கைது செய்து இன்னமும் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இது உள்ளபடியே திமுகவுக்கு மக்கள் மத்தியில் கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் என்பது தமிழக மக்கள் அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் இதுவரை இவருக்கு ஜாமீன் கொடுக்காமல் இருப்பது, அதாவது பெயில் கொடுக்காமல் இருப்பது உண்மையிலேயே தமிழகத்தினுடைய அனைத்து கட்சிகளும் கண்டனம் தெரிவித்திருப்பது அனைவருக்கும் தெரியும். கர்நாடகாவிலும் டெல்லியிலும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்படுகிறது. அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவரை வெளியே விட்டால் கோயம்புத்தூர் அவர் பொறுப்பில் ஒப்படைத்திருக்கிறார் தளபதி அவர்கள். கோயம்புத்தூரில் திமுக மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அவரை வெளியே விட்டால் கோயம்புத்தூர், கரூர் உள்பட பல மாவட்டங்களில் அவர் திமுகவை மேலும் பலப்படுத்த செய்து விடுவார். ஏற்கனவே பாஜக அந்த இடத்தில் தோல்வி அடைந்து விட்டது அனைவருக்கும் தெரியும். சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அந்த இடத்தில் பாஜக தோல்வி அடைந்து விட்டது. பாஜகவின் சதிதான் இது. senthilbalaji அவர்களை ஜாமீனில் வெளியே இன்னமும் விடாமல் இருப்பது, ஒரு வருடத்திற்கும் மேலாக ஒரு அமைச்சர் சிறையில் இருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயம். இதற்கு காரணம் மத்திய அரசாங்கம் தான் என்று தமிழக மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
இது வந்து அரசியல் உள்ள தான், அரசியலால் தான் இருக்குது. உள்ள எல்லாம் வந்துருப்பாங்க. இப்போ அரசியல் உள்ளெல்லாம் ஏதோ இருக்குது அதில் பிரச்சனை, அதனால் உள்ள வச்சுருக்காங்க. அரசியல் கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக வந்துடுவாங்க உள்ள. அரசியலால் உள்ள நிறுத்தி வச்சுருக்காங்க. அவங்க அரசியல்வாதி கரெக்டாக இல்லாதால அது பெண்டிங்கில் இருக்குது. அரசியல்வாதி ஈடுபாடு இருக்கிறதால அதை நிறுத்தி வச்சுருக்காங்க. அது தனிப்பட்ட நபர் எத்தனை கோடி பண்ணாலும் விட்டுருவாங்க. ஆனால் அரசியலால் இருக்கிறதால அது உள்ள வந்து இருக்குது, அதெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க உள்ளால, வேறு கிடையாது.
திமுக அரசுல இருக்க காழ்ப்புணர்ச்சி கோவை மாவட்டத்திலும் கரூர் மாவட்டத்துலேயும் அவருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இவங்களுக்கு அவங்க கோவை மண்டலத்தில் கொஞ்சம் வளர்ந்துருக்கு தான் நினைக்கக்கூடிய bjp இதன் மூலயமா ஆதாயம் கிடைக்கும், இதன் மூலயமா அரசுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதாவது bjpக்கு ஆதாயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க வந்தாங்கன்னா அந்த இடத்துல பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதுக்காக அவங்க பயப்படுறாங்க. அதனால் அவர் தொடர்ந்து வந்து உள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறாங்க. ed அவங்க அதை மத்திய அரசு சொல்கிறது தானே செய்வாங்க, வேறு யார் சொல்கிறத செய்வாங்க? மத்திய அரசு என்ன சொல்கிறாங்களோ அதான் செய்வாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வழக்குன்னு ஒன்று தொடர்ந்துட்டாலுமே நீதிமன்றத்தில் சந்திச்சுக்க நீங்கள் நியாயமானவங்களே அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இவங்க யாரும் அந்த வழக்கை சந்திக்க மாட்டாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் போய் ஆஜராகி வழக்குலேருந்து விடுபட மாட்டாங்க. ஆனால் எதிர்கட்சி தலைவர்களும் எதிர்கட்சி ஆளும் மாநிலத்தில் மட்டும் குறி வச்சு நீங்கள் நிரபராதினா நிரூபிச்சிக்க வேண்டியதுதானேன்னுவாங்க. இந்த 1.5 வருஷமாக இருக்கக்கூடிய ஜெயில் தண்டனையை யார் பொறுப்பாக ஏற்றுப்பாங்க? வழக்கு இல்லை அப்படின்னு நிரூபிச்சுட்டு வெளியே வந்தால் இதுக்கான பொறுப்பை வந்து மத்திய அரசு எடுத்துக்குமா? எடுத்துக்காது. பட் இவங்க ஆளும் மாநிலத்தில் மட்டும் அந்த மாதிரி வழக்கெல்லாம் வராது. இவங்க ஆளுங்கட்சி செய்யக்கூடிய, அதாவது மத்திய அரசு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய எந்த ஊழலையும் வந்து விசாரிக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட அமலாக்கத்துறை போகாது, எதுவுமே போகாது. புரியுதுங்களா? இது தொடர்ந்து நடக்கக்கூடியது தான். bjp கவர்மெண்ட்டுக்கிட்ட இதை விட எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அவங்க டைரெக்டாகவே எதிர்பார்க்குறாங்க, எதிர்கட்சி தலைவர் நம்மளுக்கு அடிபணிஞ்சு போகணும், அப்படி அடிபணிஞ்சு போகலைன்னா மேற்கொண்டு இது மாதிரி நடவடிக்கை தான் நாங்கள் எடுப்போம், எடுத்து உங்களை அடிபணிக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதை பயன்படுத்துவோம் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
அமலாக்கத்துறை சுதந்திரமாக இயங்குகின்ற அமைப்பு என்ற பெயர்தான் இருக்கிறதே தவிர ஒன்றிய அரசின் கைப்பாவையாகத்தான் இருக்கிறது என்பது அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் தெரியும். அவர்கள் கைது செய்யப்படுகிற நபர்கள், கைது செய்யப்படுகிற ஆட்கள், கைது செய்யப்படுகிற முக்கிய பிரமுகர்கள் அனைவருமே எதிர்கட்சியை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஏன் பாஜக ஊழலை செய்யவில்லையா? பாஜக அதிக அமைச்சர்கள் யாரும் ஊழல் செய்யவில்லையா? அவர்களை எல்லாம் 10 ஆண்டுகளாக இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதிலிருந்து நன்றாக தெரிகிறது. அமலாக்கத்துறையை மிரட்டி பணிய வைப்பதற்காக, திமுக அரசை மிரட்டி பணிய வைப்பதற்காக செய்யப்படும் முயற்சி. ஆனால் இந்த முயற்சிக்கு இதற்கு எக்காலத்திலும் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ அடிபணியாது. என்றைக்கும் தலை நிமிர்ந்து நிற்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதுதான் அது பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து தளபதி ஸ்டாலின் வரை தொடர்ந்து நடக்கிற விவரமாகும்.
அப்படி தான் நடக்குது நாட்டில், எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் நடக்குது. ஐடி எல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதில் தான் நடக்குது. முறை இல்லை. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே பண்ண முடியும். மக்களுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக தான் நடந்துக்கணும். அது மாதிரி பண்ணலங்கிறது முறை இல்லை தான் அது.
அதுக்கு தான் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பதவி உயர்வையும் எக்ஸ்டென்ஷனும் அவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆனாலும் ஒரு போஸ்டிங் போடுறது மத்திய அரசு எதனால் போடுறாங்க?
நீ எனக்கு சாதகமாக நடந்தால் உனக்கு இதெல்லாம் செய்யப்படும், கைமாறு செய்யப்படும்ன்றதுனால செய்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ed வந்து ஒத்துழைக்குது, அவ்வளோதான். ed ஒத்துழைக்குது தானே ஆகணும். எல்லா கவர்மெண்ட் துறையும் ஒத்துழைக்குது. இல்லைன்னா அவங்கள தண்ணி இல்லாத காட்டுறது மாட்டுவாங்க, இல்லை அவங்க மாதிரி எதனா புகார் சொல்லி அவங்கள பழிவாங்க நடவடிக்கை எதிர்பார்ப்பாங்க, எடுப்பாங்க. இதெல்லாம் தவிர்க்கணுன்னா இவன் அவங்களோட ஒத்துழைச்சி போகிறது தானே. கவர்மெண்ட்டு ஒரு எம்ப்ளாயி என்ன பண்ணுவான், அவங்களோட ஒத்துழைச்சி போகிறது தான் எதிர்பார்ப்பான். வேறு என்ன பண்ண முடியும்? தான் கோவை மாவட்டத்துலையும் கரூர் மாவட்டத்தில் அந்த சரௌண்டிங்கில் இவருடைய செல்வாக்கு அதிகம். இவரால் வந்து அவங்க கட்சி கொஞ்சம் வளரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல பாதிப்பு வரக்கூடாதுன்றதை செந்தில் பாலாஜியை தொடர்ந்து உள்ளே வச்சிருக்கிறது தான், முடக்கிறது தான் பார்க்குறாங்க. இது மேலே இதன் மூலயமா திமுக அரசு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அடிபணியறதுக்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்குறாங்க. இப்போது புதிய கல்விக் கொள்கை நம்மளுக்கு வேணான்னு சொல்லிட்டோம். அதுக்கு அவங்க பண்ணுறது என்ன, நீங்கள் இதில் சைன் போட்டால் தான் உங்களுக்கு பட்ஜெட் ஒதுக்கப்படும், பட்ஜெட்டோட அலோகேஷன் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்து பிளாக்மெயிலு. இது சாதாரணமாக செய்யக்கூடிய மக்களே வந்து கவர்மெண்ட் செய்யுது. இதை கண்டிக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ உரிமைகளோ எதுவுமே இல்லை. இந்த கவர்மெண்ட் bjp கவர்மெண்ட்டுக்கிட்ட எந்த உரிமைகளோ நம்மளுக்கு இல்லை, கேட்க முடியாது அப்படின்ற சூழலை உருவாக்க. என்னை எது கேட்கக்கூடாது, கேட்டால் இடியும் ஐடியும் வந்து உங்களுக்கு உங்கள் மீது வழக்கு பாயும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. இதை என்ன பண்ணால் அடுத்த கவர்மெண்ட்டும் அதே மாதிரி சூழலை உருவாக்கும். இவங்க மாறிட்டா கூட இவங்க என்ன பண்ணாங்களோ அதுதான் அடுத்த கவர்மெண்ட்டும் பண்ண செய்யும். அப்படி தானே பண்ணோம். இப்போ நீங்கள் முன்னோடியாக இவர் கற்றுக் கொடுக்குறாரு, இதை அவங்க செய்வாங்க. அப்போ அரசியல் பழிவாங்கன்னு சொல்லுவாங்க, எல்லா விஷயத்தையும் கற்றுவாங்க. நம்ம கேட்குற புதிய கொள்கைகள் வேணான்றோம். புதிய கொள்கைகள் மூலம் எங்களுக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது இல்லைன்னா, இந்தியா எடுத்துருக்கக்கூடிய சராசரியை விட நாங்கள் அதிகமாக எடுத்துருக்கோம் கல்வியில் அப்படின்னு சொல்கிறோம். எதையுமே அவங்க ஏற்றுக்க மாட்டேன்றாங்களே. நான் சொல்கிறத நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி தானே நிர்பந்திக்கிறாங்க. ஸோ இது அவங்க வழக்கமான ஒரு பாலிசி. பிஜேபினாலுமே இப்படி தான் எதிர்பார்க்க முடியும். ஓகே.
செந்தில் பாலாஜி தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு காரணமாக, தன்னுடைய உழைப்பின் காரணமாக, அரசியல் சாதுரியம் அவருக்கு தெரிந்திருக்கிற காரணத்தால் கோயம்புத்தூரில் பாஜக ஒரு மிகப்பெரிய மெஜாரிட்டி உள்ள ஆதரவுள்ள கட்சி என்று ஒரு மாய பிம்பம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் செந்தில் பாலாஜி திமுக மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்ட பிறகு, அவர் அமைச்சராக ஆன பிறகு அங்கே பாஜக செல்லா காசாக ஆகிவிட்டது. எனவேதான் செந்தில் பாலாஜியை மட்டுமே குறிவைத்து அவர்கள் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி செந்தில் பாலாஜியை கைது செய்திருக்கிறார்கள். இப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கறிஞர்கள் தெரிவித்ததை போல் செந்தில் பாலாஜி மிரட்டியும் தான் நீங்கள் பாஜகவில் சேர்ந்தால் உங்கள் வழக்குகள் நீக்கப்படும், நீங்கள் நிரபராதியாக்கப்படுவார்கள் என்று அவர்கள் மிரட்டி இருக்கலாம். அமலாக்கத்துறை மூலமாக மத்திய அரசு மிரட்டி இருக்கலாம். ஆனால் செந்தில் பாலாஜியுடைய மன உறுதி ஒன்று மட்டுமே ஊழல் செய்தவர்கள் எல்லாம் பாஜகவில் சேர்ந்து விட்டால் கங்கையில் குளித்தவர்கள் போல என்று ஒரு பிம்பம் இந்தியா முழுவதும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி அவர்கள் வளைக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி மன உறுதி மிக்கவர். எந்த காலத்திலும் இறுதி வரை திமுகவில் தான் இருப்பேன், திமுக வளர்ச்சிக்காகத்தான் பாடுபடுவேன், என்னை அழித்தாலும் சரி, எனக்கு எந்த உடல்நிலை குறைவு ஏற்பட்டாலும் சரி, எனக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அடைக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்டாலும் சரி, நான் திமுக வளர்ச்சிக்காகத்தான் இருப்பேன், திமுகவில் தான் இறுதி வரை இருப்பேன், பாஜகவை எதிர்த்து கொண்டுதான் இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால்தான் அவர் இன்னமும் ஜாமீனில் வெளியிடப்படவில்லை என்று அவருடைய வழக்கறிஞர்கள் தெரிவித்திருப்பது உண்மை என்பது போல்தான் அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள்.
அதுதான் அடக்குமுறை தான். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கு. பிடிக்காதவங்கன்னா அவங்களுக்கு ஆகாதவங்களுக்கு அவங்க அப்படி தான் பண்ணிக்கிட்டு அகேன்ஸ்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் அவங்க செந்தில் பாலாஜி வச்சுட்டு அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக உண்மை உண்மை அப்படி தான், அப்படியே இருக்கலாம். ஏன்னா அவங்க வளர்றதான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் கொஞ்சம் இதில் இருந்தாங்க அவர் வளர்ந்துருவாரோங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் தடுத்துக்கிட்டு இருக்காங்க.